கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்க வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பம் ஜெயிக்கும். நம்முடைய நோக்கம் குடும்பம் ஜெயிப்பது தானே ஒழிய பிள்ளைகள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்பது தானே ஒழிய நம்மில் யார் ஜெயிப்பது என்பது அல்ல. ஏன் அவ்வாறு சொல்கின்றேன் என்றால், சங்க காலத்திலிருந்து இந்த பிரச்சனை இருந்தது. எல்லோரும் பெரியவர்களாக இருக்கிறீர்கள். இலக்கிய நயத்தோடு பேசுவதற்கு மிகப்பெரிய ஆளுமைகள் இருப்பதை நான் இந்த காணொலியிலே கண்டுகொண்டே பேசுகின்றேன். சங்க காலத்திலும் இந்த பிரச்சனை இருந்தது. எப்படி அதை தீர்த்து கொண்டார்கள் தெரியுமா? ஒரு இலக்கியம் படித்த குடும்பம், விவசாய குடும்பம். கணவனுக்கும் மனைவிக்கும் காலையில சண்டை, கோவமா போயிடுறான். சண்டை போட்டுட்டு கோவமா போயிடுறான் கணவன், வயலுக்கு போயிடுறான், சாப்பிடாம போயிடுறான். மனைவி திரும்பி வரும்போது இவன் திரும்ப சண்டை கோவத்தோட தான் வருவான்னு தெரியும். இந்த சண்டையை முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாள். தொட்டில போட்டு பிள்ளையை ஆட்டிட்டு இருக்கா, பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, சமைச்சு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவன் அங்கேருந்து வரும்போதே திரும்ப சண்டை போடணுங்கிற எண்ணத்தோட வர்றான். வந்தவன் வந்து, இது இலக்கிய பதிவு, அதனால் பதிவுன்ற செய்ய உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு விரசமில்லாத பதிவு. வந்தவுடன் ஏண்டி புள்ள அழுவுதுன்னு கேட்குறான். உன் புள்ள அழுவுறதுக்கு எனக்கு என்னையா தெரியும் காரணம் அப்படின்னு சொல்றான். இல்லை நீ பிள்ளைய அடிச்சியா அப்படின்னு கேட்குறான். நீ வந்து பாரியா, நான் அடிச்சிருந்தேன்னா என்னுடைய அஞ்சு விரலும் கன்னத்துல பதிஞ்சிருக்கும்ல, வந்து பாரு அப்படிங்கிறான். அதை எப்படி சொல்றா தெரியுமா? யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் பதியவில்லை, தானே அழுகின்றான், தம்பி துணை வேண்டும் என்று என்று சொல்லி முடிக்கின்றான். அதற்கு பிறகு அந்த குடும்பத்திலே சண்டை வருமா என்பதை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இதை எதற்காக இந்த இடத்திலே சொல்லுகிறேன்? இதையெல்லாம் அறிந்துதான் வள்ளுவர் அப்போதே எழுதினாரோ, கூடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அதுல இன்னொரு இலக்கிய பதிவு வருது. அந்த பதிவு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவை வேற யாராலையும் தர முடியாதுங்கிறத அந்த பதிவின் மூலமாக சொல்லுகிறார்கள். எப்படி சொல்லுகிறார்கள் தெரியுமா? இன்று தேடி வரும் நாளை ஓடிவிடும் செல்வம் சிறுத்தபடி அமுதிடுமா, எந்த செல்வமும் மனைவியின் சுகம் தருமா. இப்படியெல்லாம் இந்த மனைவி கணவன் உறவுகளை சொல்லுவதற்கு காரணம் நண்பர்களே, each has got what the other has not, each complete the other and completed by the other. அற்புதமாக சொல்லுவார் வள்ளுவர், உடம்போடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள நட்பு என்னவோ கணவன் மனைவிக்குள்ள நட்பு அதுதான்டா. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இல்லைன்ட்டாரு.